இடைத்தேர்தலில் பாமக போட்டி என்கின்ற மகிழ்ச்சியான செய்தி மத்திய வேளையில வெளியாகி இருக்கு. களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கு. காலம் வன்னியர்களை ஏமாற்றிய குற்றவாளிகளை பழி தீர்ப்பதற்கு ஒரு பொன்னான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. எந்த இடத்தில் நின்று வன்னிய சமுதாய மக்களை மூடர்களாக நினைத்து மு க ஸ்டாலின் பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்தினாரோ அதே இடத்திற்கு அவரை இட்டந்து விட்டிருக்கு காலச்சக்கரம். இந்த தேர்தலில் வன்னிய சமுதாய மக்கள் மட்டுமல்ல, பட்டியல் சமுதாய மக்களும் இஸ்லாமிய சகோதர சமுதாய மக்களும் திமுகவை பழித்தீர்க்க காத்துக்கிட்டு இருக்கிறார்கள். அதற்கான காரணத்தை பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கின்ற போது இன்றைய மாதிரியான பரபரப்பு ஏற்படலை. திமுக வேட்பாளரை அறிவிக்கின்ற போது எந்த பரபரப்பும் ஏற்படலை. பத்து அமைச்சர்களை பொறுப்பாளர்களா நியமிச்ச போது கூட எந்த பரபரப்பும் ஏற்படலை. ஆனால் பாமக விக்கிரவாண்டியில் களம் காண்கிறார்கள் என்ற ஒரு செய்தி வந்தவுடன் மிகப்பெரிய பரபரப்பு சமூக வலைதளங்கள்லையும் செய்தி ஊடகங்கள்லையும் வந்ததற்கான காரணம் விக்கிரவாண்டியில் பாமகவிற்கு இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுகவினுடைய பணபலத்தையும் படைபலத்தையும் அன்னைக்கு ஏறத்தாழ பதினைந்து கட்சி கூட்டணியில அதிமுக இருந்துச்சு, அமைப்புகளுடைய கூட்டணி. அதிமுக படைபலத்தையும் பணபலத்தையும் தாண்டி பாட்டாளிகளுடைய பலத்தோடு இறங்கிய பாமக இந்த இரண்டு கட்சிகளுக்கும் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி நாற்பத்தைந்தாயிரம் வாக்குகளை பெற்றதுதான் இன்றைய பரபரப்பிற்கான காரணம். தேர்தல் அடி அறிவித்த அடுத்த வினாடி பத்திற்கும் மேற்பட்ட அமைச்சர்களை கொண்டு வந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில குவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு திமுக வந்ததற்கான காரணம் அதே நாற்பத்தைந்தாயிரம் ஓட்டு மட்டுமல்ல, கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடைத்தேர்தலில் பாமக ஆதரவு பெற்ற வேட்பாளர் திமுக வேட்பாளரை ஏறத்தாழ நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியுறச் செய்ததுதான். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை. விக்கிரவாண்டியில் அவ்வளவு விரைவாக எந்த ஒரு தன்மான தமிழனும் விலை போகிறவன் அல்ல என்பதை நிரூபிக்கக்கூடிய களம். அதனால்தான் திமுக கதிகலங்கி போய் பத்து ஊருக்கு ஒரு அமைச்சரை பொறுப்பா நியமிச்சார். இனிமே ஒரு ஊருக்கு ஒரு அமைச்சரை, ஒரு எம்எல்ஏ நியமிச்சா கூட ஆச்சரியப்படுவதற்கல்ல. இந்த தொகுதியிலே திமுக படக்கூடிய தோல்வி என்பது அவர்களுக்கான பாடமா இருக்கும். கடந்த மூன்றாண்டு காலத்துல கொடுத்த இருண்ட ஆட்சிக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய சவுக்கடியா இருக்கணும். இந்த தேர்தலை மட்டும் திமுக தோத்தா அடுத்த இரண்டாண்டுக்குள்ளாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை நிறைவேற்றுவாங்க. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்காம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர்கள்ட்ட போய் வாக்குக்காக நிற்க முடியாது என்கின்ற சூழ்நிலை ஏற்படும்.
அதனால் வன்னிய சமுதாய மக்கள் ஒரு வாக்குகளை கூட சிந்தாமல் சிதறாமல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அளித்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வெற்றிக்கு பெரும்பங்கு ஆற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. திமுகவுக்கு ஓட்டு போட்டு அவர்களை வெல்ல வைத்து வீழ்ச்சி அடையக்கூடிய இடத்துல மீண்டும் இந்த வன்னிய சமுதாயம் இருக்காது. வன்னிய சமுதாயத்தை தாண்டி பட்டியல் சமுதாய மக்களும் பழி தீர்க்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிராக அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சரே பொன்முடியே ஒரு பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை நீ எஸ்சி பிரசிடண்ட் தானே அப்படின்னு சொன்னதையும் கடந்து அங்கே ஒற்றுமையாக வாழ்ந்த வன்னியர் மற்றும் பறையர் சமுதாய மக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தி மோதலை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் அடைய திமுக நயவஞ்சக வேலை செய்ததையும் பொறுத்து கொண்டு ராஜ கண்ணப்பன், அமைச்சர் ராஜ கண்ணப்பன் ஒரு பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த பிடிஓவை சாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்ததையும் பொறுத்துக்கிட்டு வேங்கை வயல்ல மலம் கலந்த குற்றவாளிகளை கைது செய்யாத இருந்த திமுகவுடைய திமிருத்தனத்தையும் பொறுத்துக்கிட்டு தயாநிதி மாறனும் டி ஆர் பாலுவும் நாங்கள் எல்லாம் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா என்று பட்டியல் சமுதாய மக்கள் மனநோகும்படி பேசியதையும் பொறுத்துக்கிட்டு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வாக்களிச்சா விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை அமைச்சரின் மனைவியின் காலில் விழ வைத்து அதை வீடியோ எடுத்து பரப்பியதை பட்டியல் சமுதாய மக்கள் இந்த பத்து நாளுக்குள்ளார மறந்துட மாட்டாங்க. திமுகவிற்கு பாடம் புகட்டுவார்கள்னு நம்புறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பலரும் இந்த சம்பவத்திற்கு திமுகவுக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்க சமூக வலைதளங்கள்ல உட்கார்ந்துட்டு திமுக கண்டனம் தெரிவிக்கிறதல்ல, பட்டியல் சமுதாய மக்களுக்கு மக்களை இவ்வளவு இழிவாக நடத்தக்கூடிய திமுகவுக்கு தேர்தலில் பாடம் புகட்ட வேண்டும். அதற்கு பட்டியல் சமுதாய மக்கள் தயாராவார்கள், தன்மானத்தோடு தயாராவார்கள் என்று நம்புறேன். இஸ்லாமிய சமுதாய சகோதரர்களை எந்த பிரதிநிதித்துவமும் படுத்தாம அவர்களுக்கு இருந்த உரிமையும் பறித்து திமுக செய்கின்ற துரோகத்திற்கு இந்த தேர்தலை இஸ்லாமிய சமுதாய சகோதரர்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். ஏற்கனவே அமைச்சராக இருந்த ஆவடி நாசருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டுச்சு. மிச்சமிருந்த ஒரு அமைச்சரிடமிருந்தும் செஞ்சி மஸ்தானிடமும் மாவட்ட செயலர் பதவியை பறிச்சுட்டாங்க. அப்ப இஸ்லாமிய சகோதரர்களை திமுக என்னவா நடத்துது? பாஜகவை காண்பித்து இஸ்லாமிய சகோதரர்களை ஒரு வாக்கு மந்தியாக நினைத்து எந்த ஒரு அதிகாரத்தையும் கொடுக்காம இப்படியெல்லாம் செஞ்சுகிட்டு இருக்கக்கூடிய திமுகவிற்கு இஸ்லாமிய சகோதரர்கள் பாடமுகட்ட இந்த தேர்தலை பயன்படுத்திக்கணும். இந்த விக்கிரவாண்டி தொகுதி என்பது திமுகவுக்கு கொஞ்சமும் பலமில்லாத தொகுதி. அப்பேற்பட்ட தொகுதியில் கூட புகழேந்தி அவர்கள் கடுமையாக உழைத்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வந்தார். ஆனால் அவருக்கும் கூட உரிய முக்கியத்துவத்தை அந்த மாவட்ட அமைச்சர் பொன்முடி கொடுக்கல. ஒரு தடவை அவரை கீழே உட்கார வச்சுட்டாருன்ற போட்டோலாம் வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பெல்லாம் ஏற்படுத்திட்டு வந்துச்சு. அதற்கு புகழேந்தி ஐயா அவர்களுடைய ஆதரவாளர்கள் நினைத்து பார்த்து பாடம் புகட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். புகழேந்தியை இருந்த இடத்திற்கு பொன் கௌதம சிகாமணியை கொண்டு வந்து நிறுத்தணும்னு துடியா துடிச்சிட்டு இருந்த பொன்முடிக்கு, அதாவது இந்த இடைத்தேர்தல் நிறுத்தணும்னு நினைச்ச பொன்முடிக்கு பாமக களம் காண்பார்கள். அங்க இருக்கக்கூடிய வன்னிய சமுதாய மக்கள் நம்ம அவர்களை ஏமாத்திட்டோம் என்கின்ற மிகப்பெரிய அளவிலான கோபத்துல இருக்கிறாங்க. அதனால் ஒரு வன்னியர்களை நியமிக்க வேண்டும் என்கின்ற கட்டாயத்துல அங்க ஒரு வன்னிய வேட்பாளரை நிறுத்திட்டாங்க. ஆனால் அதையும் பயன்படுத்திக்கிட்டு தன்னுடைய மகனுக்கு, இவர் அப்பா துணை பொதுச் செயலாளர், இவருடைய மகனுக்கு அங்கே மாவட்ட செயலாளர் பொறுப்பை வாங்கி கொடுத்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாய மக்களான வன்னியருடைய உரிமையையும் பட்டியல் சமுதாயத்துடைய உரிமையும் பறிக்கக்கூடிய திமுகவுடைய ஜனநாயகத்திற்கு இந்த தேர்தலில் ஜனங்க பாடம் புகட்டுவாங்க என்று நிச்சயமா நம்ப. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பெண்ணாகரத்தை விட அதிகமாக கவனிக்கப்படக்கூடிய தேர்தலா இருக்கும். இதனால் பெண்ணாகரத்தை விட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக மிகப்பெரிய அளவிலான வாக்குகளை பெற்று வெற்றியை பதிவு செய்வார்கள். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறார். இந்த ஒரு மாத காலம் மட்டும், நீ பதினாலு ஆயிடுச்சு, பத்தாம் தேதி எட்டாம் தேதிக்கு ஓய்வு பெற்றோம், இதுல ஒரு பதினாறு, அதுல ஒரு எட்டு, இருபத்தி நான்கு நாட்கள் மட்டும் இந்த திமுகவுடைய பணபலத்தையும் சாய்த்து அவருடைய பொய் பிரச்சாரங்களை முறியடித்து அவருடைய தில்லுமுள்ளு வேலைகளை முறியடித்து நாம் உறுதியோடு நின்று வாக்களித்தால், வாக்குகளை சேகரித்தால் வெற்றி நமதே. மாங்கனி சின்னத்திற்கு மிகப்பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு நாமும் கடுமையாக உழைப்போம். நன்றி.